ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு Put your trust in God. கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வையுங்கள். ஒன்று சாமுவேலின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். இதோ பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். அருமையானவர்களே, கடுமை கடுமையான சூழ்நிலையில், ஆபத்தான ஒரு வேளையிலே, போராட்டமான ஒரு சூழ்நிலையிலே நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். அவருடைய வழிநடத்தலுக்காக, அவருடைய விடுதலைக்காக நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்பதை தான் நாம் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். தாவீதுக்கு தாவீது ஒரு உதாரணமாக இருக்கிறார். தாவீது இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில், குழப்பமான ஒரு வேளையிலே, ஆபத்தான ஒரு வேளையிலே, தான் என்ன செய்ய வேண்டும் என்று அறியாத ஒரு சூழ்நிலையிலே அவன் கர்த்தருடைய வழிநடத்தலுக்காக, அவருடைய விடுதலைக்காக அவரை முற்றிலுமாக நம்பினான். தேவனை சார்ந்து கொண்டான். இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்திலே அவர்கள் வந்த பொழுது ஏழு விதமான ஜனங்கள் அந்த கானான் தேசத்திலே இருந்தார்கள். எமோரியர், ஏத்தியர், எபூசியர், ஏவியர், பெரிசியர், கானானியர், அமலேக்கியர், பெலிஸ்தியர். இவர்கள் முற்றிலும் அந்த தேசத்தை விட்டு அழிக்கப்படாமல் இஸ்ரவேலருடைய குடியிருப்பை சுற்றிலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போ தீமை நிறைந்த இந்த உலகத்திலே தேவன் நம்மை ரட்சித்திருந்தாலும் நம்மை சுற்றிலும் ரட்சிக்கப்படாத மக்கள் கூட்டத்தின் மத்தியிலே தான் நாம் வாழ்கிறோம். ஆகவே நம்முடைய சுயம் உடைக்கப்பட வேண்டும். நமக்குள்ளாக நல்ல ஆவிக்குரிய குணங்கள், சுபாவங்கள் வர வேண்டும். ஆகவே கர்த்தர் இவைகளை நம்முடைய சுயநலத்தை உடைப்பதற்காக நம்மை சுற்றிலும் இருக்கிற ரட்சிக்கப்படாத ஜனங்களை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். ஆகவே இந்த பெலிஸ்தர்கள் மூலமாக தேவன் இந்த தாவீதை உருவாக்கினார்.
முற்றிலும் முறியடிக்கப்படாத அந்த பெலிஸ்தர் இஸ்ரவேலருடைய களஞ்சியங்களை கொள்ளையிட்டார்கள். நம்முடைய ஆசீர்வாதங்களை கொள்ளையிடுவது நாம் முற்றிலும் வெறுக்காத சுயம், பாவம், உலகம், பிசாசு இவைகள். நமக்கு எதிராய் வருகிற பல சோதனைகள் நமக்கு இருக்கும் தேவ ஆசீர்வாதங்களை திருட அவைகள் வருகின்றது. நமக்குள் இருக்கிற பெருமைகள், இச்சைகள் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பின்மாற்றத்தை கொண்டு வரும்படிக்கு அவைகள் பெரும் முயற்சியை செய்கிறது. ஆவிக்குரிய புது வாழ்வை பெற்ற நாம் இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். நமக்கு ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஆகவே நம்முடைய சொந்த பலத்தினால் இவைகளை எதிர்கொள்ள முடியாது. நம்முடைய அறிவினாலோ திறமையினாலோ அல்லது வேறெந்த யுக்தியினாலும் நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை, சோதனைகளை நாம் ஜெயிக்க முடியாது. கர்த்தர் தான் நமக்கு விடுதலை தரக்கூடிய தேவன். இதற்கு ஆண்டவருடைய வழிநடத்துதலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தாவீது தான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று தேவனிடத்தில் அவன் விசாரித்தான். தேவனிடத்திலிருந்து தனக்கு உத்தரவு கிடைக்க வரைக்கும் அவன் பொறுமையோடு கூட அவன் காத்திருந்தான். ஆகவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் அவருடைய வழிநடத்தலுக்காக நாம் எப்பொழுதும் நாம் தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டும். நீதிமொழிகள் மூன்று ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறோம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தர் மேல முழு இருதயத்தோடு அவரை நாம் நம்பி இருக்கும்போது நிச்சயமாக அவர் நம்மை சரியான பாதையில, செவ்வையான பாதையில, He will guide you through the right way, சரியான வழியிலே ஆண்டவர் நம்மளை என்ன செய்கிறார், நடத்துகிறார். பிலிப்பியர் நான்கு ஆறிலே வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் குறித்து ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆகவே நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய போராட்டங்களை, நம்முடைய கஷ்டங்களை நம் ஆண்டவரிடத்தில் நாம் தெரியப்படுத்த வேண்டும். தாவீது தேவனிடத்தில் ஜெபித்த போது பதிலை பெற்றுக்கொண்டான். நீ கேகிலாவின் மேல் யுத்தம் செய்து நீ அவைகளை முறியடிப்பாய் என்று ஆண்டவர் அவனுக்கு பதில் கொடுத்தார். ஆகவே கர்த்தர் நான் ஜெயத்தை தருவேன் என்று வாக்குரைத்து விட்டார். ஆனால் கூட இருந்த மக்கள், மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அப்போது தாவீது மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நாங்கள் இங்கே யூதாவில் யூதாவிலே இருக்கும்போது பயப்படுகிறோம். நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதுக்கு கேகிலாவிலே போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள். தாவீதோடு கூட இருந்த மக்கள் கர்த்தர் மேலே விசுவாசம் இல்லாத மக்களாக இருந்தார். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இந்த யூதேயாவிலே இருக்கும் பொழுதே நாங்கள் பெலிஸ்தரை குறித்து நாங்கள் பயப்படுகிறோம். அவர்கள் இருக்கிறதான அந்த கேகிலாவிலே நாம் போனால் எங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் ஏற்படும் என்று அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஒருவேளை கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் விசுவாசத்தோடு தேவன் மேலே நம்பிக்கை வைத்து நடக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை அதைரியப்படுத்தக்கூடியவர்களாக, எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி நம்மளை பின்வாங்க செய்யக்கூடிய மக்களாக இருப்பார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிகப்பெரிய சத்தியம் என்ன? நாம் மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றல்ல, கர்த்தர் நம்மை குறித்து என்ன சொல்லுகிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் முழு நம்பிக்கையோடு நாம் அவரை விசுவாசித்தால் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆகவே தேவன் ஏற்கனவே தமது சித்தத்தை தாவீதுக்கு வெளிப்படுத்தி விட்டார். ஆனாலும் மீண்டும் அந்த வெற்றியின் நிச்சயத்தை குறித்து அவர் உறுதிப்படுத்த மீண்டுமாக அவர் ஜெபம் பண்ணுகிறார். நான்காவது வசனத்தை வாசிக்கிறோம். அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரவாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்றார். ஆம் அருமையானவர்களே, கர்த்தருடைய வழி நடத்துதல் அவர் மாற்றி மாற்றி பேசுகிற ஒரு தேவன் அல்ல. அவர் சொன்னதையே திரும்பவுமாக சொல்லி அவர் மறுபடியுமாக வலியுறுத்துகிறார். இன்றைக்கு மக்களுடைய வார்த்தை நமக்கு சந்தேகங்களையும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவை தருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் நமக்கு தெளிவாக, அவருடைய வழிநடத்துதல் உண்மையாக இருக்கிறது அருமையானவர்களே. ஆகவே ஆண்டவரை நீங்கள் விசுவாசி, அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே, நல்ல வழியிலே, ஜீவனுக்கு நேரான பாதையிலே உங்களை அவர் வழிநடத்தி செல்வார். யோவான் ரெண்டு ஐந்திலே வாசிக்கிறோம். அவருடைய தாயாகிய மரியாள் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். நாம் தேவனிடத்திலிருந்து வரும் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அருமையானவர்களே. ஆகவே நாமாகவே மற்றவர்கள் பேசுகிற வார்த்தையை வைத்து நாம் குழப்பி விடாதபடிக்கு அதைரியப்படாதபடிக்கு, அவிவிசுவாசத்துக்கு இடம் கொடாதபடிக்கு கர்த்தரின் வார்த்தையின் மேலே முழு நிச்சயமாய் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினைந்தில் வாசிக்கிறோம், உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போக வேண்டாம் என்று மோசே ஜெபி ஜெபம் பண்ணினார். ஆம் அருமையானவர்களே, கர்த்தருடைய வழிநடத்துதல், அவருடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் இருக்க வேண்டும். ஆகவே ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது மிக கடினமான ஒரு வாழ்க்கை. இதில் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நிச்சயம் நமக்கு ஜெயம் கிடைக்கும். நிச்சயம் நம்மை ஆசீர்வாதமான பாதையிலே அவர் நடத்துவார். அவர் நம்மோடு கூட இருப்பது மிகவும் ஆசீர்வாதமானது. தாவீது கேகிலாவிலே வெற்றி பெற்றார். ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வழிநடத்தல்படி தாவீது பெலிஸ்தரோடு யுத்தம் செய்து கேகிலாவை வெற்றி பெற்றார். அப்படியே தாவீது தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு கேகிலாவுக்கு போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி அவர்களில் அநேக பேரை வெட்டி அவர்கள் ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போனான். இவ்விதமாய் கேகிலாவிலே கேகிலாவின் குடிகள் குடிகளை ரட்சித்தான். ஆகவே அருமையானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய வழிநடத்தல் நமக்கு தேவை. அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும். அந்த வெற்றியின் சந்தோஷம் சில நாட்கள் மட்டுமே தாவீதுக்கு இருந்தது. காரணம், சவுல் ராஜா தாவீது கேகிலாவிலே இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் தாவீதின் மேல் யுத்தம் பண்ண அவன் படை வீரர்களை திரட்டி கொண்டு அவன் தாவீதை தேடி வந்தான். அருமையானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய யுத்தத்தில் எப்பக்கத்திலும் நமக்கு நெருக்கப்படுகிறோம், எப்பக்கத்திலும் நாம் நெருக்கப்படுகிறோம். பரிசுத்த பவுல் சொல்கிறார், எப்பக்கத்திலும் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் மடிந்து போவதில்லை. காரணம், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை தூக்கி எடுக்கிறவர், விடுவிக்கிறவர், எங்களை ரட்சிக்கிறவர், எங்களை காப்பாற்றுகிறவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாச அறிக்கை செய்கிறார். ஆகவே இப்படி நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே அவன் தாவீது கர்த்தரிடத்திலே இன்னும் அதிகமாய் அவன் நம்பிக்கையை வைத்தான். ஆகவே சொந்த ஜனத்தாரிடத்திலும் அந்நிய ஜனத்தாரிடத்திலும் இருந்து எதிர்ப்புகளும் நெருக்கங்களும் வந்து கொண்டே இருந்தாலும் யுத்தத்தில் நமக்கு ஜெயத்தை தருவார். பத்தாவது வசனத்தை வாசிக்கிறோம். தாவீது சவுல் தன்னை அழிக்க தேடுவதை கேள்விப்பட்டு அவன் மீண்டுமாய் கர்த்தரிடத்தில் விசுவாசி விசாரிக்கிறான். ஆகவே ஒரு பக்கத்தில் பெலிஸ்தருடைய எதிர்ப்பு, இன்னொரு பக்கத்தில் சவுலுடைய எதிர்ப்பு. இப்படி பல விதத்தில் அவனுக்கு எதிர்ப்புகள் வருகிறது. அப்போது ஒரு ரகசியம் அவனுக்கு வெளிப்படுகிறது. கேகிலா பட்டணத்தார் அவனை சவுலிடம் ஒப்படைக்க ரகசிய ஆலோசனை செய்திருக்கிறார்கள் என்று கர்த்தர் வெளிப்படுகிறார். ஆம் அருமையானவர்களே, கேகிலா மக்களை தான் அவன் பெலிஸ்தரிடத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சித்தான். ஆனால் நன்மை பெற்றுக்கொண்ட அந்த ஜனங்கள் தாவீதுக்கு வெகு தீமை செய்தார்கள்.
பெலிஸ்தரிடத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்ட அந்த மக்கள் தாவீது செய்த நன்மையை மறைந்து போ மறந்து போனார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நன்றி இல்லாத ஒரு மக்களை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் அநேக உதாரணங்கள் உண்டு. இதுக்கு பானபாத்திரக்காரன் யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பானபாத்திரக்காரனுக்கு ஒரு கனவு சொப்பனத்தில் வந்தது. அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அந்த பானபாத்திரனுடைய தலை மீண்டுமாக உயர்த்தப்பட்டு அவன் மீண்டுமாக பதவியிலே அமர்த்தப்பட்டான். அவன் குற்றவாளி என்று அவனை சிறைச்சாலையில் அடைத்திருந்தார்கள். ஆனால் அந்த கனவுக்கு பிறகு யோசேப்பு அந்த கனவுக்குரிய அர்த்தத்தை சொன்னார். மூன்று நாளைக்கு பிறகு உன் தலை உயர்த்தப்படும் என்று சொல்லி, நீ என்னை நினைத்துக்கொள் என்று சொன்னார். நீ வாழ்ந்திருக்கும் போது என்னை நினைத்துக்கொள் என்று சொன்னார். ஆனால் அவன் மறந்தே போனான். ஆம் அருமையானவர்களே, இதுதான் இந்த உலகம். ஆகவே எத்தனை நன்மைகளை பெற்றாலும் ஜனங்கள் நமக்கு விரோதமாக செயல்படுகிற மக்கள் கூட்டம் எழும்ப செய்யும். குஷ்டரோகிகள், லூக்கா சுவிசேஷம் பதினேழு பதினேழுல வாசிக்கிறோம். பத்து குஷ்டரோகிகள் இயேசுவிடத்தில் வந்து அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். ஆண்டவர் சொன்னார், உங்களை கொண்டு போய் ஆசாரிடத்தில் காண்பீங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் போகிற வழியிலே சுகமாக்கப்பட்டார்கள். ஆனால் ஒன்பது பேர் அவர்கள் என்ன செய்தார்கள்? திரும்பி தங்கள் வீட்டுக்கு போய்விட்டார்கள். இயேசுவை மறந்து விட்டார்கள். சுகம் கொடுத்த நன்மை செய்த அந்த நல்ல இரட்சகரை அவர்கள் மறந்து போய் தங்கள் சொந்த குடும்பங்களோடு சந்தோஷமாக இருக்க ஓடிவிட்டார்கள். ஆனால் ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். அவர் பாதத்தில் விழுந்து அவரை பணிந்து கொண்டான். அவன் சமாரியனாக இருந்தான். ஆண்டவர் சொன்னார், மற்ற ஒன்பது பேரை விட இந்த சமாரியன் ஒருவன் தான் நன்றி உள்ளவனாக இருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு தருகிற விடுதலை, நமக்கு தருகிற சுகம், ரட்சிப்பு, ஜீவன், இவைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற தேவ பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் அவர்களை மறந்து போகக்கூடாது. தாவீது கர்த்தருடைய எச்சரிப்பை பெற்று இப்பொழுது சீப் என்கிற வனாந்தரத்துக்கு அவன் ஓடி போகிறான். அந்த வனாந்தரத்தில் போய் அங்கே அவன் ஒளிந்து கொள்கிறான். கூடவே ஒரு ஆசாரியனும் போகிறான். அபியத்தார் இவன் ஆசாரியன், அவனிடத்தில் ஏபோத் இருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய வழிநடத்தலுக்காக, தேவனுடைய ஆலோசனைக்காக நீங்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி காத்திருங்கள். சீப் வனாந்தரம் அது வெள்ளியை புடமிடுகிற இடம் என்று சொல்லப்படுகிறது. பதினான்காவது வசனம். தாவீது தேவனால் எச்சரிப்படைந்து அவன் சீப் வனாந்தரத்துக்கு ஓடி போகிறான். அங்கே போய் ஒளிந்து கொள்கிறான். இந்த கண்மலையிலே ஒளிந்து கொள்கிறான். ஆனால் அந்த சீப் ஊராரும் தாவீதை சவுலிடத்தில் காட்டி கொடுக்கும்படிக்கு சவுலிடத்துக்கு போனார்கள். பத்தொன்பதாவது வசனம். தேவன் இவ்விதமான சூழ்நிலைகளை பயன்படுத்தி தாவீதை என்ன செய்கிறார்? புடமிடுகிறார். ஆகவே மனிதர்கள் மேலே உன் நம்பிக்கை வேண்டாம், கர்த்தர் மேலே நம்பிக்கை வை என்கிறதான அந்த சத்தியத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அடைக்கலமாக மனிதர்களை தேடாதீர்கள். உங்கள் பாதுகாப்புக்கு மனிதர்களை தேடாதீர்கள். உங்களுடைய பாதுகாப்பும் உங்களுடைய அடைக்கலமும் தேவன்தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆகவே தாவீது இந்த நாட்களிலே, இந்த கடினமான ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலே அவன் தேடி ஓடி ஒளிந்த இடங்களிலே அவனை காட்டி கொடுக்கிற மக்களாகத்தான் இருந்தார்களே தவிர அவனுக்கு ஆதரவு தரக்கூடிய, அடைக்கலம் தரக்கூடிய மக்களாக இல்லை என்பதை பார்க்கிறோம். ஆகவே தேவன் இவ்விதமான சூழ்நிலையை பயன்படுத்தி கர்த்தர் தாவீதை புடமிட்டார். தாவீது புடமிடப்பட்டு அவனிடத்தில் இருந்த தவறான குணங்கள்லாம் நீக்கப்பட்டு இப்பொழுது அவன் முழு மனதோடு கூட கர்த்தரை விசுவாசிக்கிறான். சில நேரங்களில் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் அக்கினி போன்ற சூழ்நிலைகளை, சோதனைகளை அவர் அனுமதிக்கலாம். வலி, வேதனைகள், துன்பம், நஷ்டம், தோல்வி, வியாதி, பலவீனம், இப்படிப்பட்ட சூழ்நிலையை கர்த்தர் அனுபவிக்கலாம். ஆனால் அக்கினி போன்ற இப்படிப்பட்ட சோதனையில தேவன் நமக்குள் கிரியை செய்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் பொறுமையோடு கூட கர்த்தர் சமூகத்தில் காத்திருப்போம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகி ஆண்டவருடைய பாதத்தில் முற்றிலும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அருமையானவர்களே, இப்போது பொறுமையோடு கூட தாவீது காத்திருக்கிறார். சீப் வனாந்தரத்திலே அந்த மக்கள் தாவீதினுடைய இருக்கிற அந்த இடத்தை அவர்கள் கண்டுபிடித்து அந்த இடத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள்? சவுலுக்கு அதை அறிவித்து சவுல் படையோடு கூட வந்து சுற்றிலும் வளைந்து கொண்டான். இப்போது தப்பிக்க வழியில்லாத ஒரு சூழ்நிலை.
யூதாவிலிருந்து ஒரு மனிதன் ஓடி வந்து சவுலிடத்தில் அறிவிக்கிறான், பெலிஸ்தர்கள் நம்ம மேலே யுத்தம் செய்ய வந்து விட்டார்கள், சீக்கிரம் வாரும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் தாவீதை தாவீதோடு யுத்தம் செய்வதை விட்டுவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். ஆம் அருமையானவர்களே, இதுதான் கர்த்தர் செய்கிற ஒரு அற்புதம். நமக்கு விரோதமாய் நம்மை வளைந்து கொள்ளுகிற கூட்டங்கள் எழுப்பினாலும் நாம் தேவனை சார்ந்து அவருடைய வழிநடத்தலுக்கு நாம் காத்திருக்கும் போது, அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்போது நிச்சயம் நம்முடைய ஆத்துமாவை தேவன் தப்பு வைக்கிறவராக இருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை காப்பார். உங்கள் குடும்பத்திலே உங்களை காத்து நடத்துவார். உங்கள் சொந்த பந்தங்கள் மத்தியிலே உங்களை காத்து நடத்துவார். உங்களுக்கு எதிராய் வருகிற போட்டியுள்ள மனிதர்கள், பொறாமையுள்ள மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாக, உங்கள் வேலைக்கு விரோதமாக, உங்கள் தொழிலுக்கு விரோதமாக வருகிற மக்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி உங்களை காக்க வல்லவராக இருக்கிறார். அவை அருமையான அருமையானவர்களே, இன்றைக்கே அவருடைய வழிநடத்தலுக்காக இப்படிப்பட்ட குழப்பமான ஆபத்தான ஒரு சூழ்நிலையில முற்றிலுமாக கர்த்தருடைய வார்த்தை சார்ந்த அவருடைய வழிநடத்தலுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நிச்சயம் உங்களை அவரை தப்புவித்து ஆசீர்வதித்து உங்களை காக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நாளிலும் உங்களுடைய திருவார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, தாவீது தன்னுடைய ஆபத்தான வேளையில கர்த்தரை தேடி அவருடைய வழிநடத்தலுக்காக அவன் மன்றாடினான். கர்த்தர் நீர் அவனுக்கு ஜெயத்தை கொடுத்து நீர் அவனை காப்பாற்றினீர், நடத்தினீர், உதவி செய்தீரப்பா. அதுபோல உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய வசனத்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதி. அவர்களும் தங்களுடைய இக்கட்டான நெருக்கமான சூழ்நிலையிலே கர்த்தரின் மேலே விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து உம்முடைய வழிநடத்தலுக்கு காத்திருந்து உண்மையான ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் ரட்சிப்பையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுங்க. நீ துணையாயிருந்து வழிநடத்துங்க இயேசுவே. எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான வார்த்தைகள், ஆண்டவரே விசுவாசத்தை கெடுக்கிற வார்த்தைகள் வந்தால் குழப்பி விடாதபடிக்கு, அவிவிசுவாசத்துக்கு இடம் கொடாதபடிக்கு கர்த்தரின் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைக்கிற தேவ பிள்ளைகளாக மாற்றும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.